நண்பர்களே, இன்றைய வீடியோவில் Amstrad Inverter A C ரிமோட்டின் அனைத்து பட்டன்கள் மற்றும் செயல்பாடுகளை பற்றி மிக விரிவாகவும் எளிமையான வார்த்தைகளிலும் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். எனவே வீடியோவை தொடங்குவோம். ரிமோட்டில் பவர் பட்டனை நீங்கள் காணலாம். இதன் மூலம் நீங்கள் ஏசியை ஆன் மற்றும் ஆஃப் செய்யலாம். அதன் பிறகு அடுத்த பொத்தான் வெப்பநிலை மேல் கீழ் பொத்தான். இப்போது நீங்கள் வெப்பநிலையை குறைக்கும் பொத்தானை எவ்வளவு அதிகமாக அழுத்துகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக வெப்பநிலை குறையும். நீங்கள் அதன் வெப்பநிலையை எவ்வளவு குறைக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அது குளிர்ச்சியடையும். அதன் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினாறு டிகிரி ஆகும். இப்போது நீங்கள் வெப்பநிலை அதிகரிக்கும் பொத்தானை எவ்வளவு அதிகமாக அழுத்துகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக வெப்பநிலை அதிகரிக்கும் மற்றும் ஏசி குளிர்ச்சியை குறைக்க தொடங்கும். இதன் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்திரண்டு டிகிரி ஆகும். நீங்கள் குளிர்ச்சியை மட்டும் விரும்பி மின்சார கட்டணத்தை குறைக்க விரும்பினால் அதை இருபத்தாறு டிகிரியில் பயன்படுத்த வேண்டும். இதுவும் நம் உடலுக்கு மிகவும் நல்ல வெப்பநிலையாகும். மேலும் இருபத்தாறு டிகிரியில் அதிக குளிர்ச்சியை உணர்ந்தால் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை இருபத்தேழு டிகிரியாக அமைக்கவும். நீங்கள் இருபத்தாறு டிகிரியில் சூடாக உணர்ந்தால் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை இருபத்தைந்து அல்லது இருபத்து நான்கு ஆக அமைக்கவும். அடுத்த பொத்தான் மோட் ஆகும். மோட் பொத்தான் ஐந்து செயல்பாடுகளை கொண்டுள்ளது. பயன்முறை பொத்தானை அழுத்தும்போது ரிமோட்டில் பயன்முறையை காண்பீர்கள். தற்போது Cool பயன்முறையில் உள்ளது. தற்போது Dry பயன்முறையில் உள்ளது. தற்போது ஹீட் பயன்முறையில் உள்ளது. தற்போது ஃபேன் பயன்முறையில் உள்ளது. தற்போது ஆட்டோ பயன்முறையில் உள்ளது. இப்போது நான் உங்களுக்கு மிக எளிமையான வார்த்தைகளில் பயன்முறையை பற்றி விரிவாகச் சொல்கிறேன். Cool பயன்முறையில் ஏசி ரிமோட்டின் அனைத்து பொத்தான்களும் வேலை செய்யும். மேலும் இந்த பயன்முறையில் ஏசி குளிர்ச்சியடையும். மேலும் Cool பயன்முறையில் ஏசி உங்கள் தேவைக்கேற்ப குளிர்ச்சியடையும். அதன் பிறகு அடுத்த மோட் Dry ஆகும். மழைக்காலத்தில் நீங்கள் Dry A C ஐ பயன்படுத்தலாம். மழைக்காலத்தில் அதிக ஈரப்பதமும் ஒட்டும் வெப்பமும் இருக்கும். எனவே Dry இல் ஏசி ஐ பயன்படுத்துவது அந்த ஈரப்பதத்தை நீக்குகிறது. அடுத்த முறை ஹீட் ஆகும். உங்கள் ஏசி ஹீட் பயன்முறையை ஆதரித்தால் மட்டுமே நீங்கள் ஹீட் பயன்முறையை பயன்படுத்த முடியும் என்பதை நினைவில் கொள்ளவும். உங்கள் ஏசி ஹீட் பயன்முறையை ஆதரிக்கவில்லை என்றால் நீங்கள் ஹீட் பயன்முறையை பயன்படுத்த முடியாது. உங்கள் ஏசி வெப்ப பயன்முறையை ஆதரித்தால் குளிர்ந்த காலநிலையில் வெப்ப பயன்முறையை பயன்படுத்தி உங்கள் அறையை வெப்பப்படுத்தலாம். அதற்கு பிறகு அடுத்த மோட் ஃபேன் மோட் ஆகும். ஃபேன் இல் ஏசி குளிர்விக்கவில்லை என்றால் உட்புற அலகின் மின்விசிறி மட்டுமே இயங்கும். உங்கள் அறையில் மின்விசிறி இல்லை என்றும் உங்களுக்கு ஏசி குளிர்விக்க தேவையில்லை என்றும் ஏசி மின்விசிறியை மட்டுமே பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் ஃபேன் மோட் ஐ பயன்படுத்தலாம். அதன் பிறகு மீண்டும் மோட் பட்டனை அழுத்தினால் ஆட்டோ மோட் வரும். தானியங்கி பயன்முறையில் உங்கள் ஏசி தானாகவே இயங்கும். மேலும் ஏசி அதன் சொந்த பயன்முறைக்கு ஏற்ப செயல்படும். அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஃபேன் ஆகும். உட்புற அலகிலிருந்து வெளியேறும் காற்று விசிறி வேகத்தை பொறுத்தது. இது நான்கு வேகத்தில் இயங்குகிறது. இப்போது விசிறி வேகம் மீடியமில் உள்ளது. தற்போது விசிறி வேகம் ஹையில் உள்ளது.
தற்போது விசிறி வேகம் ஆட்டோயில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் லோயில் உள்ளது. உங்கள் தேவைக்கேற்ப விசிறியின் வேகத்தை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். அறையை விரைவாக குளிர்விக்க விரும்பினால் விசிறி வேகத்தை அதிகமாக அமைக்கவும். அடுத்த பொத்தான் வெர்டிகல் ஸ்விங். இது ஏசிக்கு முன்னால் உள்ள ஸ்விங்களுக்கான பொத்தான். இது மேல்நோக்கி கீழே வேலை செய்கிறது. இந்த ஸ்விங் ஐ பயன்படுத்துவதன் மூலம் ஏசி இன் குளிர்ச்சி அறை முழுவதும் விரைவாக பரவும். நீங்கள் எங்கு ஸ்விங் ஃபிளாப் ஐ நிறுத்த விரும்பினாலும் இந்த பொத்தானை அழுத்துவதன் மூலம் ஏசி இன் ஸ்விங் ஃபிளாப் அங்கு நின்றுவிடும். மேலும் இந்த பொத்தானை மீண்டும் அழுத்துவதன் மூலம் ஸ்விங் ஃபிளாப் தானாகவே வேலை செய்யத் தொடங்கும். அடுத்த பொத்தான் ஹாரிசான்டல் ஸ்விங். இது ஏசி குள் இருக்கும் ஸ்விங் களுக்கான பொத்தான். இது வலமிருந்து இடமாக வேலை செய்கிறது. இந்த ஸ்விங் ஐ பயன்படுத்துவதன் மூலம் ஏசி இன் குளிர்ச்சி அறை முழுவதும் விரைவாக பரவும். நீங்கள் எங்கு ஸ்விங் களை நிறுத்த விரும்பினாலும் இந்த பொத்தானை அழுத்துவதன் மூலம் ஏசி இன் ஸ்விங்கள் அங்கே நின்றுவிடும். மேலும் இந்த பொத்தானை மீண்டும் அழுத்துவதன் மூலம் ஸ்விங் கள் தானாகவே வேலை செய்யத் தொடங்கும். அடுத்த பொத்தான் ஐ ஃபேவர். இந்த ஏசி இல் ஐ ஃபேவர் செயல்பாடு ஆதரிக்கப்படவில்லை. அடுத்த பொத்தான் டைமர். டைமர் பொத்தானை அழுத்துவதன் மூலம் டைமர் ஆஃப் நேரம் காட்டப்படும். ஏசியை தானாக அணைக்க முதலில் நேரத்தை டைமர் ஆஃப் இல் அமைக்க வேண்டும். நீங்கள் டைமரை ஒன்று மணிநேரத்திலிருந்து இருபத்து நான்கு மணிநேரமாக அமைக்கலாம். என்னுடைய ஏசி ஏழு மணி நேரத்தில் தானாகவே அணைந்து போக வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். எனவே இப்போது ரிமோட்டில் வெப்பநிலையை அதிகரிக்கும் மற்றும் குறைக்கும் பொத்தான்களை பயன்படுத்தி அதை ஏழு மணிநேரமாக அமைப்பேன். இப்போது ரிமோட்டில் டைமர் ஆஃப் நேரத்தை அமைத்துவிட்டேன். இப்போது டைமர் அமைக்கப்பட்டவுடன் டைமர் பொத்தானை அழுத்தவும். அதன் பிறகு அடுத்த பொத்தான் டர்போ. பொதுவாக நாம் ஏசியை ஆன் செய்யும் போதெல்லாம் கம்ப்ரசர் மூன்று நிமிடங்களில் ஆன் ஆகிவிடும். ஆனால் டர்போ பொத்தானை அழுத்தினால் கம்ப்ரசர் ஒன்று நிமிடத்தில் தொடங்கும். மேலும் உட்புற அலகின் விசிறியின் வேகமும் கணிசமாக அதிகரிக்கிறது. நீங்கள் வெளியிலிருந்து உங்கள் அறைக்கு வரும்போது, உங்கள் அறை மிகவும் சூடாக இருந்தால், அறையில் உங்களுக்கு மிகவும் சூடாக உணர்ந்தால், உங்களுக்கு விரைவான குளிர்ச்சி தேவைப்பட்டால், நீங்கள் டர்போ பொத்தானை பயன்படுத்தலாம். இதில் அறை மிக விரைவாக குளிர்ச்சியடையும். அடுத்த பொத்தான் I feel. I feel பொத்தானை அழுத்துவதன் மூலம் நீங்கள் ரிமோட் காட்சியில் அறை வெப்பநிலையை காணலாம். அடுத்த பொத்தான் ஹெல்த். காற்றைச் சுத்தம் செய்து காற்றில் உள்ள பாக்டீரியா மற்றும் கிருமிகளை குறைப்பதே ஆம்ஸ்ட்ராட் ஏசியின் ஹெல்த் செயல்பாட்டின் பணியாகும். இந்த செயல்பாடு ஆயின் குளிர் பிளாஸ்மா ஜெனரேட்டர் மற்றும் காற்று வடிகட்டியின் கலவையின் மூலம் செயல்படுகிறது. ஹெல்த் செயல்பாட்டின் நன்மைகள்: காற்றில் பரவும் பாக்டீரியா மற்றும் கிருமிகளை குறைக்கிறது, காற்றை சுத்தம் செய்கிறது, அறையில் உள்ள தூசி துகள்களை குறைக்கிறது, அறையில் காற்றை புத்துணர்ச்சியாக்குகிறது, உட்புற அலகுக்குள்ளிருந்து ஈரப்பதத்தை நீக்குகிறது, ஏசி குள் தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகளின் வளர்ச்சியை தடுக்கிறது. அடுத்த பொத்தான் ஸ்லீப். ஆம்ஸ்ட்ராட் ஏர் கண்டிஷனர் ஏசியில் உள்ள ஸ்லீப் பயன்முறை வசதியான தூக்க சூழலை உருவாக்க வெப்பநிலையை தானாகவே சரிசெய்கிறது. இந்த பயன்முறை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு பாகை செல்சியஸ் வெப்பநிலையை அதிகரிக்கிறது. இரவில் ஏற்படும் இயற்கையான வெப்பநிலை வீழ்ச்சியை ஈடுசெய்ய இந்த முறை வெப்பநிலையை சரிசெய்கிறது. இது அறை மிகவும் குளிராகவோ அல்லது சங்கடமாகவோ மாறாமல் இருப்பதை உறுதி செய்கிறது. இந்த பயன்முறை ஏசி அமைப்புகளை மாற்ற எழுந்திருக்க வேண்டிய அவசியமின்றி தூங்க உங்களை அனுமதிக்கிறது. இந்த முறை அமைதியான அமைதியான சூழ்நிலையை உருவாக்குகிறது. இந்த பயன்முறை புத்திசாலித்தனமானது மற்றும் குறைந்த சத்தத்தை உருவாக்குகிறது.
அடுத்த பொத்தான் டிஸ்ப்ளே. டிஸ்ப்ளே பொத்தானை அழுத்தினால் உங்கள் ஏசியின் காட்சி அணைந்துவிடும். ஆனால் உங்கள் ஏசி இயக்கத்தில் இருக்கும். இந்த பொத்தானை நீங்கள் ஏசியின் காட்சி விளக்கை அணைக்க மட்டுமே பயன்படுத்த முடியும். அடுத்த பொத்தான் ஆன்டி ஃபங்கஸ். இந்த ஏசி இல் ஆன்டி ஃபங்கஸ் செயல்பாடு ஆதரிக்கப்படவில்லை. அடுத்த பொத்தான் ஐ கிளீன். இந்த ஏசி இல் ஐ கிளீன் செயல்பாடு ஆதரிக்கப்படவில்லை. நான் கொடுத்த தகவலை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். தயவு செய்து வீடியோவை லைக் செய்து எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.